ஒரு அஞ்சு கேர்ள்ஸ் தங்குற ஒரு ஹாஸ்டல், அஞ்சு பேரா பத்து பேரா இருப்பாங்க, தங்கி தங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீட்டில் ஒரு ஸ்மெல் வருது, எலி சத்து ஸ்மெல் வருது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தேடி தேடி பார்க்குறாங்க, எல்லா இடத்தையும் தேடி பார்க்குறாங்க, எலி எலி செத்து எங்கே எங்கே இருக்குன்னு தெரில. சுற்றி தேடி தேடிட்டாங்க. அப்புறம் நான் போகும்போது என்ன என்கிட்ட பார்க்க சொன்னாங்க. நானும் பார்த்தேன், தேடி பார்த்தேன், எல்லாம் பீரோ, அந்த இது கட்டிலு, காட்டு, பேகு, இப்படி எல்லா இடத்துலையும் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், தேடி தேடி பார்த்தோம், பிரித்து பார்த்தோம், கழ கழட்டிலாம் பார்த்துட்டோம். எங்கேயுமே செத்து போன எலி எலியோடைய உடம்பு கிடைக்கல. ஆனால் நாற்றை மட்டும் போ அந்த இடத்துல போ அந்த இடத்த விட்டு போகவே இல்லை. நான் ஃபேனை போட்டு த அது உள்ள காற்றை வெளியே தள்ளுறோம், காற்று போகுது. ஆனால் திரும்ப ஃபேன் ஆஃப் பண்ணதுமே திரும்ப நாற்றம் உள்ளே வந்துடுது உள்ளே வந்துடுது. அப்புறம் மேலே கீழே எல்லாம் பார்க்குறேன், மேலே ஏறி பார்க்குறேன், சுவிட்ச் போர்டை கழட்டி பார்க்குறேன், எல்லாம் கழட்டி பார்க்குறேன். ஆனால் அப்புறம் பார்த்தா கடைசி மே அங்கே மேலே ஏறும்போது ஸ்மெல் ஹெவியாக வருது. அதுக்கப்புறம் மேலே பா எல்லாம் சுற்றி பார்க்குறேன், எலி தெரில, எதுவுமே தெரில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அப்போ மேலே ஏறி சீட்டை எல்லாம் பிரித்து உள்ளே எலி போயிருக்குமோன்னு சொல்லி பார்த்து அந்த ஆங்கிள் சேனலுக்குள்ளே பார்த்து கடைசியாக சீட்டெல்லாம் ஸ்க்ரூவெல்லாம் கழட்டிட்டு பார்த்தா ஸ்மெல் ஹெவியாக வருது, ஆனால் எலி தெரில. அதுக்கப்புறம் ஒரு நாலு ஸ்க்ரூவை கழட்டி சீட்டை ரொம்ப மேலே தூக்கிட்டு பார்த்தா உள்ளே தான் இருக்குது. ஆனால் ஸ்மெல்லுனால என்ன முடியல, என்ன பண்ண முடியல, அந்த ரூமுக்குள்ளே நம்மளால் இருக்க முடியல. அதனால அந்த சீட்டை கழட்டிட்டு அந்த சீட்டை உள்ளே இருக்கிற எலியோட பாடி எடுத்து வெளியே போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அங்கே வாழ முடியுது. அப்போ ஒரு சான்ஸ் இருக்குது. பூமியில் வாழ்கிற நமக்கு ஸ்மெல் இருந்துச்சா, இல்லை வியாதி இருந்துச்சா, பல் வலியா, நமக்கு அதை க அதை பிடுங்கிட்டு இல்லைன்னா அதை சரி பண்ணிட்டு நம்ம நம்மளால் வாழ முடியுது. ஒரு நாற்றம் அடிக்குதா, அந்த நாற்றத்தை நம்ம அகற்றிட்டு வாழ முடியுது. ஆ ஒரு வியாதியா, ஒரு பிரச்சனையா, அதை அதை நம்மளால் மாற்றிட்டு போக முடியுது. வீடு பிரச்சனையா, வீட்டை மாற்றிட்டு நம்ம நம்மளால் வாழக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆனால் இந்த வாழ்க்கையை முடிச்சுட்டு பரலோகத்துக்கு போனோம் அப்படின்னா அங்கே போகும்போது நியாயத்தீர்ப்புக்கு அப்புறமா நம்ம போக போகிறது ஒன்று சொர்க்கம், இல்லைன்னா நரகம். நரகத்தில் உங்களுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்குதா? நரகத்துக்கு போகிறீங்க, அங்கே புழு அவியாதுன்னு சொல்கிறோம், பார்க்குறோம். புழுவே நம்முடைய படுக்கை, நம்ம படுக்கையாக இருக்குது. அங்கே நமக்கு உணர்வு இருக்கும், வலி இருக்கும், வேதனை இருக்கும். இந்த மாம்சீகமான வலிகளை நம்மளால் தாங்க முடியுதா? யோசிச்சு பாருங்க. அப்போ மாம்ச வலியை போக்கு போக்குறதுக்கு சில மருந்து இருக்குது, பெயின் கில்லர் இருக்குது, சில காரியம் இருக்குது, சில ஆப்ரேஷன் பண்ணி அந்த வலியை போக்கக்கூடிய சா காரியம் செஞ்சுட்டாங்க. கை சுகர் வந்துடுது வருது, புண் அழுகுது, காலை வெட்டிட்டு என்ன பண்ணுறாங்க, வலி இல்லாமல் வாழ்கிறாங்க. அப்போ மனசில் வலிச்சுன்னா நம்ம என்ன என்ன பண்ணுறோம்? மன வலி, இருதய வலி, ஆத்ம வலி, ஆத்ம வேதனை. அதை நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? அந்த மனசு வலி தாங்க முடியாம தான், அந்த ஆத்ம வேதனையை தாங்க முடியாம தான் அநேகர் அநேகர் என்ன பண்ணுறாங்க, தற்கொலை பண்ணி மறிக்கிறாங்க. சரீரத்தில் இருக்க வலியை போக்குறதுக்கு அநேக விதமான மருந்து இருக்குது, மாத்திரை இருக்குது, அதை போக்கிக்கிறோம். ஆனால் ஆத்மாவில் வலி வலிக்கிற வலியை நம்மளால் தாங்க முடியாது, உள்ள வலிக்கிற வலியை தாங்க முடியாது, மனசு வலிக்கிற வலியை நம்ம தாங்க முடியாமல் அநேகர் மறிக்கிறாங்க. அப்போ இந்த வலி தான் பெருசு. சரீர பிரகாரமான வலியோட, சரீர பிரகாரமான காரியத்தில் காரியத்தில் நமக்கு வர்ற வேதனையோட நம்முடைய ஆத்மாவில் வர்ற வேதனை, நம்முடைய மனசுல வர்ற வேதனை தாங்க முடியாது, அதை போக்கிக் கொள்ள முடியாது. அதனால தான் அநேகர் என்ன பண்றாங்க, மறிக்கிறாங்க, தற்கொலை பண்ணி மறிக்கிறாங்க. ஆனால் நாம் இங்கேருந்து இங்கேருந்து நம்ம சொல்கிறோம், கேட்குறோம், எல்லாமே பார்த்துக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் இதுக்கப்புறமா கொடுக்கப்பட்ட ஒரே வாழ்க்கை என்னது? மனிதன் ஒரு மனிதன் ஒரு முறை பிறப்பதும் பின்பு மரித்து நியாயத்தீர்ப்பு அடைவதும் எல்லா மனுஷனுக்கும் நியமிக்கப்பட்ட ஒன்று. அப்போ நீ அப்போ இங்கே ஒரு முறை பிறந்துட்டோம், பிற்போ ம மரணம் இப்போ அப்போ நமக்கு தெரியாது. யாருக்கா தெரியுமா? சொல்ல முடியுமா? நான் இத்தனை வருஷம் நான் வாழ்வேன்னு யாரா சொல்ல முடியுமா? யாருக்குமே கேரண்டி கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நம்ம முடிய வாழ்ந்து மறிக்கிறோம், மேலே போக போகிறோம். நமக்கு இருக்கிற ரெண்டே ரெண்டே ஆப்ஷன் என்னது? ஒன்று மனவாட்டி மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு அவர் கூட சந்தோஷமா வாழ்றது. இன்னொன்று நரகத்தில் போய் நம்ம வேதனைப்படுறது. அப்போ நரகத்துக்கு போன பிறகு உங்களால் அந்த நாத்தத்தை விட்டு அந்த நாத்தத்தை விட்டு உங்களால் மா மாற்றிக்க முடியுமா? ஐயோ இங்கே புழுவாக இருக்கு, நான் அந்த இடத்துல இல்லை, எனக்கு வேற வேற ரூம் எனக்கு சேஞ்ச் பண்ணி கொடுங்க ஆண்டவரே, அப்படிதான் ஆப்ஷன் உண்டுமா? எனக்கு இங்கே புழு ரொம்ப புழுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? ஆ லாசரு தரித்திரன் லாசருவும் ஐஸ்வர்யனும் ஐஸ்வர்யவனுக்கு வச்சு நம்ம நம்ம பார்க்குறோம். ஒரு சொட்டு தனியாக என்ன நாக்கில் வைங்கன்னு சொல்கிறான், கிடைச்சதா? அப்போ பாதாளத்திலே அப்படின்னா நரகத்தில் எப்படிப்பட்ட வேதனை இருக்கும் பாருங்களேன். அப்போ நீங்கள் இதை இதை குறித்து நீங்கள் தெரியாமல் இருந்தீங்கன்னா, அப்படிப்பட்ட ஒரு உணர்வு உணர்வு உங்களுக்கு இல்லை இல்லைன்னா நீங்கள் எப்படி ஆயத்தமாவீங்க? நீங்கள் எப்படி மற்றவங்கள ஆயத்தப்படுத்துவீங்க? இப்போ யோசிச்சு பாருங்க. ஒன்று இயேசு கிறிஸ்து மணவாளனா இருக்கணும், இல்லைன்னா பிசாசு உங்களுடைய மணவாளனா இருக்கணும், இல்லையா? பிசாசை பற்றி நமக்கு தெரியும், இயேசு பற்றி நமக்கு தெரியும். அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஆயத்தமாகறோம், எந்த அளவுக்கு நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம மற்ற மற்றவங்களை ஆயத்தப்படுத்துகிறோம் அப்படின்ற ஒரு உணர்வு, ஒரு அறிவு நமக்கு இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அப்படியே ஏதோ ச கடமைக்கு நம்ம அப்படியே யோசிச்சுக்கிட்டு பிரசங்கம் கேட்டுட்டு போயிட்டே இருப்போம். வேறு ஆப்ஷன் கிடையாது உங்களுக்கு. இங்கே நமக்கு ஃப்ரீ வில்லேஜ் கொடுத்துருக்காரு, ஃப்ரீ will கொடுத்துருக்காரு. நீ சுயமாக யோசித்து முடிவு பண்ணிக்க, என்னை ஏற்றுக்க, இல்லைன்னா எனக்கு போல வேற யாரும் எடுத்துக்க, இல்லையா? இங்கே உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது, ஆனால் அங்கே வேறு ஆப்ஷனே கிடையாது. ஆகவே இங்கே இருக்கிற நாட்களிலே இந்த இயேசு கிறிஸ்துவை நம்ம அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு அவர் அன்பை அன்பை புரிந்து கொண்டு இந்த கிருபை எனக்கு இருக்குது, அந்த கிருபை தான் என்னை என்னை ரட்சித்தது, என்னை பாதுகாத்தது, அந்த கிருபை இருக்கிறனால தான் இந்த இந்த மட்டும் நல்ல சத்தியங்களை போதிக்குது என்பதை புரிந்து கொண்டு இந்த கிருபையை உண உணராத உணராமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளும் ஒரு நாள் கைவிடப்பட்டு என்ன பண்ணுவோம்? மற்றவர்களை போல அந்த சாலமோன் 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 பாருங்க, அவ்வளோ ஞானி, அவன் அவன் கதை என்னாச்சு? அவன் சால சரியா? அப்படிப்பட்ட ஒரு காரியங்களாக இருக்குது. ஆகவே இயேசு அன்பானவர், இயேசு நேசிக்கிறவர், இயேசு என்னை தாளாட்டுவார், என்னை சீராட்டுவார், இயேசு என்னை உடைய மாட்டார் அப்படின்னு நினச்சி யாருமே அந்த அஞ்சு கன்னிகை போல நீங்கள் விளக்கில் என்ன இல்லாமல் இருந்தாலும் இயேசு என்னை ஏற்றுக்கொள்வார், அவர் கிருபை உள்ளவர், மன்னிச்சிருவார், சேர்த்து பாருங்க சொன்னாரா? அவங்க சொன்னாரா நான் நேசிக்கிற மகளே, அதனால நான் உன்னை என்ன பண்ணுறேன், கூட்டிட்டு போயிடுறேன்னு சொன்னாரா? இல்லை, உங்கள்கிட்ட ஆயத்தம் இல்லை, நீ எச்சரிக்கையா இல்லை, நீ விழிச்சிருக்கல, நீ தூங்குறா என்று சொல்லி கைவிட்டப்பட்ட கைவிடப்பட்ட நிலைமையில நிலைமையில இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எப்படி முடியும்? அடுத்த ஏழு வருஷம் உபத்திரவ காலத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? வேதனைப்படணும், கஷ்டப்படணும். ஒன்று நீங்கள் அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டு அவங்க தர்ற சாப்பாடை சாப்பிட்டுட்டு அந்த ஏழு வருஷம் நீங்கள் என்ன பண்ணலாம், பூமியில் வாழ்ந்துடலாம். அதுக்கப்புறம் உங்கள் கதை கதை என்ன? நித்திய நியாயத்தீர்ப்புல அவங்க கூட தான் போவீங்க.
ஒருவேளை நீங்கள் உணர்வடைஞ்சு, ஐயோ நான் நான் தூங்கிட்டேன், நான் விழிச்சிருக்கல, என்ன ஏசப்பா கைவிட்டு போயிட்டாரு அப்படி உணர்வடைஞ்சு அடைஞ்சிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு மூன்று வருஷமா ஏழு வருஷமா நீங்கள் என்ன பண்ணணும்? அப்புறம் அடிபடணும். அப்புறம் அவன் அவன் கையால் நீங்கள் ஒன்றுமே உருப்படியாக அப்புறம் பண்ண முடியாது. அப்போ நம்ம நியா- அவன்கிட்ட போய் நியாயம் பேச முடியாது, ஒரு பேசும் பேச முடியாது. இன்னைக்கு பேசுகிறோம், கேட்குறோம், கேள்வி கேட்குறோம், எல்லாம் பண்ணுறோம். அந்த சுதந்திரத்தை ஆண்டவர் கொடுக்க கொடுத்துருக்காரு. அதை நல்லதுக்கு பயன்படுத்தணும். நமக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க அப்படின்றக்காக அதை அதை நம்ம யூஸ் பண்ணி தப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ஆகவே இந்த நாளில் நம்மளை வச்சிருக்காரு, இந்த காலத்தில் வச்சிருக்காரு. ரொம்ப செழிப்பான ரொம்ப அருமையான ஒரு நாட்கள் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த நாட்களில் நம்ம ஆண்டவரை இன்னும் அதிகமாக அதிகமாக அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு நாம் ஆயத்தப்பட்டு ஆயத்தப்பட்டு அநேகர் ஆயத்தப்படுத்துறதுக்காகவே கர்த்தர் நமக்கு இந்த ஒரு- ஒரு அனுகூலமான வாசல் நா- நாட்களை நமக்கு கொடுத்துருக்கார். அப்போ எஸ்தர் ராஜாத்தியை போல ராஜா ராஜாவை என்ன ஆண்டவர் என்னை ராணியா மாத்திட்டாரு, நான் சந்தோஷமா இருக்க போறேன், எனக்கு பிடிச்சதை செய்ய போறேன் அப்படின்றக்காக இல்ல. எதுக்காக மாத்திருக்காரு, எதுக்காக உன்னை ராணியா ராணியா வச்சிருக்காரு என்பதை நாம யோசித்து பார்க்கணும். அல்லேலூயா. அப்படி ஒருவேளை நீ செ- நீ ராணியா செய்ய வேண்டிய வேலையை நீ செய்யலைன்னா வேற யாராவது வச்சு ஆண்டவர் செய்வ செய்வார். ஆனா நான் செய்ய வேண்டியது நான் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எஸ்தருக்கு இருந்தது போல நமக்கு இருக்க வேண்டும்.